அனைவருக்குமான தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளியில் ஒரு ஸ்பெஷல் உண்டு. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பெரும்பாலும் தமிழர் பண்டிகைகள் எல்லாமே வந்து பௌர்ணமியில் அல்லது அமாவாசையில் வரும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த பௌர்ணமி அல்லது அமாவாசையில் வரும். ஆனால் அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னால் வர்றதுங்கிறது வந்து, அதாவது திரையோதசி திதியில் வர்றது அப்படிங்கிறது வந்து தீபாவளி அப்படின்னா ஒரு பண்டிகை நமக்கு. மற்ற மற்ற பண்டிகைகளை காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசப்பட்டு நிற்கும் இல்லையா? அதெல்லாம் சைவமாக வச்சுருப்போம். இதில் முரட்டு அசைவம்லாம் உண்டு, சைவமும் உண்டு. சரி, தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது வந்து நிறைய ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான ஒரு காலம் நமக்கு. அதாவது இயற்கையாக கொடுத்ததுன்னே வச்சுக்கலாம். எப்படின்னா எந்தெந்த ஊர்லேயோ வேலை பார்த்துக்கு இருப்போம், எங்கெங்கேயோ இருப்போம். அங்கேருந்து நம்ம வந்து இந்த சொந்த ஊருக்கு வர்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அந்த காரணங்கிறது எங்கள் அண்ணன் கல்யாணம் வச்சுருக்காரு, எங்கள் அக்கா சடங்கு வச்சுருக்குது, என் தம்பி வீடு கட்டி புண்ணிய அர்ச்சனை பண்ணுறியான் அப்படின்னு சொல்லி என்ன தேவைன்னு சொல்லி வருவோம். பட் வந்து அது லிமிட்டெட். சில சமயத்தில் வரமாட்டோம், கோச்சுக்கிருவோம். என்ன காரணம்? வீட்டுக்காரம்மா கோச்சுக்கிறோம்ல, நீங்கள் உங்கள் சைடில் விசேஷத்துக்கு நீயே போயிட்டு வந்துடு, நான் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்லிடுவாங்கல்ல. அந்த மாதிரிலாம் பிரச்சனையாகும். ஆனால் இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது அப்படி இல்லை. பொங்கல் தீபாவளி எல்லாம் வந்து எல்லோரும் குடும்பமாக கிளம்பி வந்து சொந்த பந்தங்களை பார்த்து அந்த நம்மளுடைய பிரிஞ்சிருந்த அந்த பிரிவு, அந்த இவ்வளோ காலம் பிரிஞ்சிருப்போம் இல்லையா, அதெல்லாம் போக்கிக்கிறதுக்கான அந்த ஒரு அமைப்பு, சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கான ஒரு அமைப்புங்கிறது இந்த தீபாவளியில். அதுலேயும் குழந்தைகளுக்கு ரொம்ப குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு தீபாவளி. அதை பற்றி பேசினோம்னா நாள் கணக்காக பேசலாம். அப்படியான ஒரு தீபாவளி. என்னென்னா, சின்ன பிள்ளையா இருக்கையில் தீபாவளிக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது, இன்னும் வேட்டு வாங்கலை, 3 நாள் தான் இருக்குது, இன்னும் வேட்டு வாங்கலை, 2 நாள் தான் இருக்குது, இன்னும் பட்டாசு வாங்கலை, டப்பாசு வாங்கணுன்ற மாதிரியான ஒரு எண்ணம். அப்போத்தான் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு வேலை பண்ணுவாங்க, ஒரு துப்பாக்கியை ரோல் கேப்பு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு டப்பா இருக்கும் இல்லையா, 10 ரோல் வச்சுருப்பாங்க. அதில் ஒன்று ஒன்றுலையும் 10 10 12 12 இருக்கும் அப்போல்லாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 ரோல் கேப் இருக்கும். அத்தனையும் சுடுறதுக்குள்ளே இந்த கை வலி எடுத்துடும். நான் இந்த கையில் சுட்டு இந்த கையில் சுட்டு, அதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. நிறைய பேசலாம், பேசுவோம். இதுக்கு இடையில இன்றைக்கு நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸு, சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் வந்து ஜோதிட நலம் விரும்பிகள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்துக்குமான தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம சேனலின் சார்பாகவும் எனது சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். என்னாலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் அமைதியும் பொங்கி பிரவாகமாகட்டும் குடும்பத்தில். மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி.